அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஆளுமையை நோக்கி நகர்கிறது அதிமுக. இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். என்ன ஆளுமையை நோக்கி நகர்கிறது அதிமுக? எடப்பாடி பழனிசாமி என்ன ஆளுமை இல்லையா? அவரும் வந்து பல தேர்தலை வந்து சந்திச்சிருக்காரு, அவரும் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இப்ப கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளர் இருக்காரு, அவரும் ஒரு ஆளுமை மிக்க தலைவர் தானே அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சொல்லலாம். அரசியலை பொறுத்தளவுல ஆளுமைங்கிறது வெற்றி தான். கட்சியை வழி நடத்திட்டு போய் எப்படி வெற்றி பெறுமோ அதுதான் ஆளுமை வந்து குறிக்கும். இப்ப 10 ஆண்டு காலம் ஆட்சியில இல்ல திமுக. திமுகங்கிற கட்சி பலவீனம் அடையாம அதை அப்படியே வந்து வளர்த்தெடுத்து 2021 வந்து திமுக வந்து ஆட்சி பிடிக்குது. திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அந்த இடத்துல ஒரு ஆளுமையா இருந்தாங்க. ஏன்னா ஒரு 10 ஆண்டு காலம் ஒரு ஆட்சியில இல்லாத ஒரு கட்சி, தொடர்ந்து வந்து தோல்வியை சந்தித்த கட்சி இன்னைக்கு 2021 ஆட்சி பிடிக்குதுன்னா அது கட்சி வழி நடத்தின விதம், அதை கட்டுக்கோப்பா வச்சிருந்தது, கூட்டணி கட்சிகளை அரவணைச்சது, இதுதான் இந்த வெற்றிக்கு வந்து இதுதான், அதுதான் ஒரு ஆளுமைங்கிறது. 1972 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து திமுக வந்து விலகுறாங்க. இது மக்களுக்காகவும் தொண்டர்களுக்காகவும் ஒரு கட்சியா நம்ம ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கட்சியை ஆரம்பிச்சார். இது பட்டி தொட்டிகள் எல்லாம் வந்து கட்டமைப்புகளை உருவாக்கணும்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லையுமே வந்து கட்டமைப்புகளை வந்து உருவாக்குனாங்க. 72 கட்சி ஆரம்பிக்கிறாரு. 73 வந்து இடைத்தேர்தல் வருது, திண்டுக்கல்ல இடைத்தேர்தல் வருது. இந்த இடைத்தேர்தலை வந்து திண்டுக்கல்ல மாயத்தேவர் என்பவர் வந்து இரட்டை இலை சின்னத்துல சுயேட்சையா போட்டியிட வச்சார். இந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து டெபாசிட் இழக்குது. திமுக வந்து பொன்முத்துராமலிங்கம் நிற்கிறார், அவர் வந்து டெபாசிட் இழக்கிறார். காங்கிரஸ்ல வந்து சித்தன் நிற்கிறார். நீங்க அதிமுக சார்புல திண்டுக்கல் மாயத்தேவர் வந்து நிற்கிறார். பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெறார். அப்ப 72 கட்சி ஆரம்பிச்சு 73 ஒரு இடைத்தேர்தலில் வெற்றி பெறாரு. இதுதான் வந்து ஆளுமைங்கிறது. எத்தனையோ இடர்பாடுகள், எத்தனையோ அவமானங்கள். இனிமேல் நான் வந்து சட்டசபைக்கு உள்ள வந்தோம்னா நான் ஒரு முதலமைச்சராக தான் உள்ள வருவேன்னு சொல்லிட்டு ஒரு சபதத்தோடு வெளியில வந்தாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே மாதிரி 1991 முதலமைச்சராகி தான் இங்க வந்து சட்டசபைக்கு உள்ளே வந்து நுழையிறாங்க. அதுதான் ஒரு ஆளுமை. எம்ஜிஆர் மறைவுக்கு பண்ணி ஜாஜேன்னு இரண்டா பிரிஞ்சு போச்சு, இனிமே நம்ம தான், இனிமே இந்த கட்சி அவ்வளவுதான் சொல்லி நினைச்சிட்டு இருங்க மத்தியில ஒரு புரட்சியை வந்து உருவாக்குனாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். 91 ஆட்சியை பிடிச்சாங்க. அதுதான் வந்து ஆளுமைங்கிறது. எடப்பாடி பழனிசாமியும் இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான ஒரு ஆளுமையா இருக்காரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவுல தான் பொதுச் செயலாளர் இருக்கணுங்கிற ஒரு சுயநலத்தோடு தான் ஒரு ஆளுமையோட இருக்கிறார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமையை வந்து நம்ம வரிசைப்படுத்தணும் அப்படின்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய கட்சியை அபகரித்தது, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொதுச் செயலாளர் பதவியை அபகரித்தது, தொண்டர்களுடைய உரிமையை பறித்தது, தொடர்ந்து 10 தோல்விகளை கொடுத்தவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. இவரை நாம எப்படி ஒரு ஆளுமையா நம்ம ஏத்துக்க முடியும்? எடப்பாடி பழனிசாமி வந்து நம்ம ஆளுமையா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அரசியலை பொறுத்தளவுல அவர் வந்து எதாவது வந்து வெற்றியை பெற்றிருக்கணும், நம்ம வந்து ஒரு ஆளுமைன்னு சொல்லி ஏத்துக்கலாம். ஒரு கட்சியை வந்து ஒரு கட்டுக்கோப்பா வழி நடத்திருக்காரு அப்படின்னா ஒரு ஆளுமைன்னு சொல்லி நம்ம ஏத்துக்கலாம்.
ஒரு எம்ஜிஆருடைய சட்ட விதிகளை வந்து அப்படியே பாதுகாப்பா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி பாதுகாத்து வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அந்த சட்ட விதிகளை பாதுகாத்து இருந்தாருன்னா அவர் ஒரு ஆளுமையை நம்ம வந்து ஏத்துக்கலாம். தொண்டர்களுடைய உரிமையை வந்து பறிக்காம இருந்தாரு அப்படின்னா அவர் ஒரு ஆளுமையா ஏத்துக்கலாம். எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துல ஒரு ஆளுமையா இருக்காரு சொல்லுங்க? எல்லாரையும் கட்சி விட்டு நீக்குனதுதான் இங்க ஒரு மிகப்பெரிய ஆளுமையா நம்ம பார்க்கப்படுறோம். திமுக வெற்றி பெறுவதற்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து சாதகமா நம்ம நடந்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கிறோம் அப்படிங்கிற நிலைமையில தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமையா இருந்தார் அப்படின்னா 2021 கண்டிப்பா வந்து அதிமுக வந்து வெற்றி பெற்றிருக்கும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன் விளக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அன்னைக்கு வந்து டிடிவி தினகரன் வந்து அமமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு சட்டசபையில வந்து சந்திக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 30 தொகுதிகள் வந்து அதிமுக தோற்றதுக்கு மிக முக்கியமான காரணம்னு சொல்லி பார்த்தோம்னா டிடிவி தினகரன் தான். அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, டிடிவி தினகரனா கூட்டணிக்காக நம்ம உள்ள இழுத்துக்குருவோம், அப்பதான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொன்ன உடனே நாம வந்து தனிச்சு நின்றே நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு வீரவசனம் பேசுனது ஒரு ஆளுமையா? அந்த வீரவசனம் பேசுனதுனாலதான் இன்னைக்கு வந்து அதிமுக வந்து ஆட்சி அமைக்க முடியாம போகுது. ஒரு ஆளுமையை வந்து எந்த இடத்துல நிரூபிக்கணும் அப்படின்னா தன்னுடைய வந்து வெற்றியின் மூலம் தான் ஒரு ஆளுமையை வந்து நிரூபிக்க முடியும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னாடி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சராக வர்றாங்க. இப்ப வரதா புயலா இருக்கட்டும், இது ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், சென்னை குடிநீர் பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து தீர்த்து வைக்கிறாங்க. மக்கள் போட்டு ஒரு மகத்தான தலைவரா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து எப்படி ஆட்சியை நடத்துனாங்களோ அதே மாதிரி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஆட்சியை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவுல ஒரு பேராதரவு வந்து இருந்தது. அதுதான் வந்து ஆளுமை. இன்னைக்கு வந்து கட்சி பிரிந்து சுக்குநூறா போய் இருந்தாலுமே தொண்டர்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நோக்கி இருக்காங்க அப்படின்னா, இன்னும் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் தலைமைக்கு வரணும்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னா அதுதான் ஆளுமை. அந்த தொண்டர்கள் மீது ஐயா ஓபிஎஸ் வைத்திருக்கும் மரியாதை தான் அங்கே ஆளுமையா நம்ம பார்க்க போறோம். 40 பாராளுமன்ற தொகுதியிலுமே எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் சந்திச்சாங்க. இது சந்திக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா 40 வந்து படுதோல்வி வந்து சந்திக்கிறாங்க. இது 4-5 இடங்கள்ல டெபாசிட் போகுது, 7 இடங்கள்ல வந்து 4வது இடத்துக்கு போகுது. விளவங்கோடு இடைத்தேர்தலில் பாத்தீங்கன்னா வெறும் 5000 வாக்கு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தான் அதிமுக வந்து வளர்த்து வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இதையே நம்ம ஆளுமைன்னு சொல்ல முடியும்? ஆளுமைங்கிறது மக்கள் போற்றும் தலைவனா வந்து இருக்கணும். அதுதான் வந்து நம்ம ஆளுமைன்னு நம்ம சொல்லலாம். இப்ப அதிமுக ஒருங்கிணையணும். அதிமுக ஒருங்கிணைந்தது அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில ஒருங்கிணைந்தாதான் நல்லது அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. ஏன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உயிரோடு இருந்த காலத்திலேயே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் முதலமைச்சரா வந்து தேர்ந்தெடுத்து வச்சுட்டு போனாங்க. ஆனா இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தேர்ந்தெடுத்து வச்சுட்டு போகல. அப்ப அன்னைக்கே வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா தன்னுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா சொல்லி காட்டிட்டு போயிட்டாங்க. அதை தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஏத்துக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏத்துக்கிற தயாராக யாருமே இல்லை. ஏன்னா தொண்டர்களுக்கு என்ன மிகப்பெரிய கோபம் அப்படின்னா, எங்களுக்கான உரிமைகள் வந்து பறிபோகுது இல்லையா? அப்ப நாங்க எடப்பாடி பழனிசாமி எப்படி நாங்க வந்து தலைமையை ஏத்துக்கிற முடியும் அப்படிங்கிற கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைங்கிற முயற்சியில வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஆளுமையை நோக்கி நகர்கிறது அதிமுக அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை நோக்கி நகர்கிறது அதிமுக அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கலாம். கூடிய விரைவில் அதிமுக ஒருங்கிணைந்தா எல்லாருக்குமே நல்லது, மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.